நம்ம விவசாயம் பண்ணுறோம், எல்லா பலனுமே கையில் கிடைக்கும்னு சொல்ல முடியாதுங்க. மாடு மாதிரி உழைக்கிறோம். ஒவ்வொரு விவசாயத்துக்கும் அதுக்கு தகுந்த காலம் இருக்குது. அந்த டைமில் தான் விலையும் இருக்கும். அந்த நேரம் பார்த்து காலநிலை ஒத்துழைக்காதுங்க. அப்போ கடைசியில் எல்லாம் கையை விட்டு போயிடும். இந்த 2 வருடம் நம்ம பண்ண விவசாயத்தில் இது வரைக்குமே நம்ம குழந்தைத்தனமாக தான் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். ஒரு சிலர் நம்மளை கைட் பண்ணாலும் நம்ம கையில் பலன் வர்றப்ப தான் அது நிஜம். நெல் நடவு பண்ணுறதுக்கு நாள் தள்ளி போச்சு அப்படின்னு சோளம் விதைச்சேங்க. சோளம் அறுக்கிற டைமில் கரெக்டாக மழை காற்று கீழே சாஞ்சு நிறைய வேர் ஊனிருச்சு. அதை அறுவடைக்கு ஆட்களே 10-15 பேர் வேணும் அப்படிங்கிறக்காக அரை ஏக்கரா அறுக்கிறதுக்குங்க. சரி நீ மிஷினே வர சொல்லிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அறுத்து பாட்டு விட்டுட்டேன். அதில் நிறைய தொட்டாச்சி நீங்கி செடிகள் நிறைய இருந்துச்சு. ஸோ அது வந்து ஆட்கள் மூலிமா பண்ண முடியாது அப்படின்ட்டு மிஷின் வர சொல்லிட்டேங்க. எப்பவும் போல் நம்ம வயலுக்கு வர பறவைகள்லாம் வந்துச்சுங்க. 70 பறவைகளுக்கு மேலே இருந்துச்சு. ஆனால் சோளம் தான் எதுவுமே மிஷினில் நிற்கலைங்க. ஏன்னா இங்கே சேறு அதிகமாக இருக்கிறதுனால மண்ணெல்லாம் ஒட்டிக்கும் அப்படின்னு சோளத்தை பிடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஓரங்களெல்லாம் சாஞ்சு கிடந்தது. ஆனால் ஓரத்தில் மட்டும் அறுக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் அறுத்துருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓரத்தில் இருக்கிறத மட்டும் நம்மளாக எடுத்து அறுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆட்பற்றாக்குறைக்கு மிஷின் தான் தீர்வு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோளம் வந்து கிடைக்கலைங்க. அதிகமாக மண் ஈரமாக இருக்கிறதுனால மண் துகள்களும் உள்ளே போய் விழுந்துருச்சு. அதனால் பாதிக்கு மேலே நாங்கள் அதை கலெக்ட் பண்ணவே இல்லை. இப்போ கலெக்ட் பண்ண சோளமே வந்து அதை பயன்படுத்துறதுக்கு ஆகாது. ஏதோ 1 2 அது குருவிகள் பொறுக்கிறதுக்கு மட்டும்தான் ஆகும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அறுத்து போட்ட சோளத்தட்டு காயறக்கு இல்லாத மாதிரி தொடர்ச்சியாக மழைங்க. ஏதோ ஒரு வாரத்தில் மழை விட்டுச்சுங்க. இருந்தாலும் சோளப்பயிர் கருப்பாயிருச்சு. அதை கிளச்சிட்டு கட்டலான்னு வந்தால் பண்ணாடைக்கடியில் ஒரு பாம்புங்க. கையிலேயே தள்ளிட்டேன். கொஞ்சம் ஏமாந்துருந்தால் கடி வாங்கியிருப்பேன். ஈவினிங் ஒரு 6 மணி இருக்குங்க. அப்போ தட்டு கட்டுறக்கு மிஷின் வந்துச்சு. அதையும் கட்டி விட்டாச்சு. மொத்தம் ஒரு 20 கற்றை தான் வந்துச்சு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பை.